ரொம்ப அழகா இருக்கு உடலா உயிரா எம் எஸ் வி கண்ணதாசனா என்று கேட்டா உடலா உயிரா என்ற கேள்விக்கு என்ன பதில் வருமோ அதுதான் வரும்

கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார் உடலும் உயிரும் கூடி இயங்கியதால் தான் இலக்கியம் என்ற குழந்தை பிறந்திருக்கிறது வேற ரொம்ப மகிழ்ச்சி வணிகர் சங்க மாநாடு மிக பயனுள்ள மாநாடாக அமைந்தது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் வணிகர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் பரிசீலனை செய்யும் என்று நான் நம்புகிறேன் இன்னொரு கருத்து தான் ஒரு சமூகத்தின் இரத்த ஓட்டம் அவர்கள்தான் உலகத்தின் வெவ்வேறு நிலங்களில் விளைகிற பொருள்களை கொண்டு வந்து வீட்டுக்குள் சேர்த்து நம் உடலுக்குள் உதிரத்துக்குள் சேர்க்கிறார்கள் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள்